ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சக்கரபாணி ஐயா இறந்து விடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எம்ஜிஆர் அவர்கள் இறந்து போகிறார்கள். எம்ஜிஆர் தன் அண்ணன் இறப்பதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நோய் வாய்ப்பட்டிருந்து எம்ஜிஆர் வந்திருக்காங்க. அப்ப எனக்கு குழந்தை இல்லை, உங்களுக்கு இத்தனை குழந்தை இருக்கு, நீங்க தானேண்ணா நாலு இட்லி வச்சா கூட எனக்கு மூணு இட்லி வச்சிருவீங்க, என் தம்பி சாப்பிட்றான், பாய்ஸ் ட்ரிப்புக்கு நடிக்க போகிறான், அவன் தான் முக்கியம் அப்படின்னு என்னை அப்பா ஸ்தானத்திலேருந்து நீங்கள் தானே நான் வளர்த்தீங்கண்ணா. ஒரு நாள் கூட நான் இவ்வளவு சம்பாரிச்சிருக்கேன், புகழை சம்பாரிச்சிருக்கேன், பணத்தை சம்பாரிச்சிருக்கேன், எதோ சம்பாரிச்சிருக்கேன். அரசு நீங்க ஒரு முறை கூட என்னப்பா பணம் என்னப்பா கணக்குன்னு ஒரு முறை கூட கேட்டதே இல்லையேண்ணா. ஏன்னா சக்கரபாணி சொல்லுகிறார், தம்பி ராமு எப்படி சாக போற ஒரு கிழவர் இன்னொரு சாக போற தன் தம்பிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறார், நீ ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்த, நம்ம இப்படி வந்தோம் பதினெட்டு பத்தொன்பது வயசுல ஜூனியர் ஆர்டிஸ்டா தூரத்தில் நிற்பாங்க, இன்னைக்கு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுப்பாங்க. இருந்தேன் திருத்துப்புன்னு ஒரு படத்துக்கு உனக்கு கமிட்மெண்ட் ஆச்சு, அப்போ ஐம்பது ரூபா உனக்கு சம்பளம், இருபத்தஞ்சு ரூபா நீ அந்த சம்பளத்தை சொல்றார். ஒரு படம் எம்ஜிஆருக்கு முத முத ஒரு கேரக்டர் ரோல் ஐம்பது ரூபா சம்பளம், இருபத்தஞ்சு ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு வந்தா இது சக்கரபாணிக்கு தெரிஞ்சு போச்சு, என் தம்பி ஒரு ஆர்டிஸ்ட் ஆயிட்டான், ஐம்பது ரூபா சம்பளம் பேசிட்டான், இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டான். ராமு வந்தானா, எவ்வளவு காசு? பத்து ரூபா கொடுத்தான். பத்து ரூபாயா? இப்பதான் ஒரு கேரக்டர் கிடைச்சிருக்கு, ஐம்பது ரூபா வாங்கி இருபத்தஞ்சு ரூபா அட்வான்ஸ் வாங்கியிருக்கான், பத்து ரூபா என்னன்னு கேளுங்கம்மா. அந்த சம்பளம் ஐம்பது ரூபா எவ்வளோப்பா கொடுத்தாங்க? இருபத்தஞ்சு ரூபா. பத்து ரூபா தான் கொடுத்தியப்பா, இந்த பதினஞ்சு ரூபா இல்லையப்பா அப்படின்னு. அம்மா நான் படத்தை பணத்தை இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு திருவான்மியூருக்கு வந்தேன். அப்போ திருவான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருந்தேன். அங்கே கும்பகோணத்திலிருந்து பஞ்சம் படைப்பதற்காக மூன்று குழந்தைகளை தூக்கி கொண்டு ஒரு தாயும் தந்தையும் அங்கே வந்து இருந்தாங்க. அழுதுகிட்டு இருந்துச்சு குழந்தையெல்லாம். என்ன அழுகிறீங்கன்னு கேட்டேன். இல்லை, நாங்கள் கும்பகோணத்திலிருந்து பஞ்சம் படைக்கிறதுக்காக வந்தோம், மெட்ராஸில் கிழக்குது வடக்குதுன்னு தெரியல, நம்ம மறுபடியும் சொந்த ஊருக்கு திரும்பி போகலான்னு இருக்கோம், சாப்பிட முடியல, காசு இல்லை, குழந்தைகள்லாம் அழுகுது. சொன்ன உடனே எம்ஜிஆர் டக் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தார். அன்னைக்கெல்லாம் அஞ்சு ரூபா பெரிய வேல்யூ, அஞ்சு ரூபா கொடுத்தார். உடனே சாப்பிடுங்க, இன்னொரு அஞ்சு பஸ்ஸில் போகிறதுக்கு வச்சுங்க, என்னதான் சொந்த ஊராக இருந்தாலும் போன உடனே உங்களால் வேலை கிடைக்காது, அங்கே போய் சாப்பிட்றதுக்கு இந்த அஞ்சு ரூபா வச்சுங்க, பதினஞ்சை கொடுத்துவிட்டு பத்து ரூபாயை கொண்டு வந்து அம்மாட்ட கொடுத்துருக்கிறார். இந்த கதையை கேட்டு விட்டுச்சேன்னா, ஏம்மா இல்லைப்பா கேட்டப்பா கேட்டப்பா கேட்டுட்டு எதுவுமே பேசாம நேர சக்கரை பண்ணிக்கிட்டு அம்மா வந்து சொல்லிருக்காங்க, ஐயா சக்கரை, அவன் கொடுக்க பிறந்தவன்பா, கேள்வி கேட்டு அவன் குணத்தை மாத்திராத. எனக்கு இதெல்லாம் உள்ளுக்குள்ள ஊடுருவினதனுடைய விளைவு தான் ஓரளவு நான் சரியாக இருக்கிறேன்னு நம்புறேன்.
அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு.